ஹாய் மக்களே, குட் மார்னிங். இன்றைக்கி காலையில் எப்போதும் போல் எழுந்திரிச்சு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. கிளைமேட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க, மழை இல்லை. இது வந்து அதிகாலையில் எடுத்த ஒரு வீடியோ. 5:30 மணிக்கு நான் வெளியில் போய் பார்க்கும்போது மிஸ்ட்டு வந்து ஃபுல்லாக மிஸ்ட்டு கவர் ஆயிடுச்சு. இதை வந்து மஞ்சி மூட்டம் அப்படின்னு சொல்லுவோம். எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். கொஞ்ச நேரம் கழித்து வெயில் வர வர அந்த மஞ்சு மூட்டம் வந்து மாறிடும். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரட்டை துருவி கேரட் சோறு தாங்க கிண்டி கொடுக்க போகிறேன். எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகா, கறிவேப்பிலை இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு கொஞ்சமாக சின்ன சீரகம் சேர்த்துருக்கேன். நம்ம சீவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா கேரட்டு, இதோடு சேர்த்து உப்பு போட்டு மூடி வச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை லைட்டாக சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். இதை சோறோட மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து கமாண்டில் கேட்டிருந்தாங்க, அக்கா நீங்கள் இருக்கக்கூடிய கம்பெனி வீடுன்னு சொல்கிறீங்க இல்லையா, அதோட பேர் என்ன, கம்பெனி பேர் என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. நாங்கள் இருக்கக்கூடிய பகுதியினுடைய கம்பெனி பேர் KDHP கம்பெனிங்க, அதாவது கண்ணன் தேவன் ஹில்ஸ் பிளான்டேஷன். இங்கே வேலை செய்கிற மக்களுக்கு கம்பெனி சார்பாக என்னென்ன விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இருக்கக்கூடிய வீடு கம்பெனி வீடு தான். வீடு வந்து நமக்கு ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் வந்து தண்ணி ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இப்போ என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கம்பெனியில் பெர்மனெண்ட்டாக ஒர்க் பண்ணுறதுனால ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டிஸ் எங்கள் ஃபேமிலிக்கு வந்து ஃப்ரீங்க. இப்போ அவங்களுக்கும் செக்கப் பார்த்துக்கலாம். எனக்கு, எங்கள் மாமியாருக்கு, பொண்ணுக்கு, பையனுக்கு வந்து ஃப்ரீயாக பார்த்துக்கலாம். பசங்களுக்கு வந்து 18 வயசு வரைக்கும் இங்கே என்னன்னாலும் என்ன ஹெல்த் இஷ்யூஸ்னாலும் கம்பெனி சார்பாக நமக்கு வந்து பார்த்து தருவாங்க. அதுவும் இல்லாமல் கரண்ட் பில் வந்து நமக்கு அதிகமாக வராது. ஏன்னா இங்கே ஃபேனு, ஏசி அந்த மாதிரி இதெல்லாம் இங்கே கிடையாது இல்லையா. அதனால 200 ரூபா, 250 ரூபா, பிலோ 300 அந்த மாதிரி தாங்க வரும். இறந்தும் தெய்வமாக வாழக்கூடிய Ratan Tata அவர்கள் ஐயா, அவங்க தான் ஆதி காலத்திலே தன்னுடைய தொழிலாளர்களுக்கு இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணி வச்சது. அதை இப்போ வரைக்கும் இந்த கம்பெனியில் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதம் ஹஸ்பண்ட் வாங்கின சம்பளம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பிடிச்சது போக 6010 ரூபாய் வாங்கியிருக்காங்க. இதில் வந்து பென்ஷன் பிடிப்பாங்க, PF, ப்ராடமெண்ட்டு, LIC, இந்த மாதிரி கரண்ட் பில் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, 300 ரூபா பிலோ அவ்வளோதான் வரும். எல்லாம் பிடிச்சது போக இந்த அமௌண்ட்டு. இது இந்த சம்பளம் உங்களுக்கு பத்துமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து ஆடம்பர செலவு அப்படிங்கிறது கிடையவே கிடையாதுங்க. அதுவும் இல்லாமல் ஒரு வீட்டில் 4 பேர் கம்பெனியில் பர்மனெண்ட்டாக ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது நல்ல சம்பளம் வாங்கலாங்க. தேயிலை கொழுந்து அதிகமாக வெட்டுறவங்களுக்கு நல்ல சம்பளம் கிடைக்குங்க. 40,000, 50,000 அந்த மாதிரி ரேஞ்சில் கூட கிடைக்கும். நான் வந்து கடையை ரன் பண்ணுறேன் இல்லையா, ஹஸ்பண்டுமே அவங்களுக்கு 2 மணிக்கு டியூட்டி முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து வேறு எதுனா பிஸ்னஸ் வந்து பார்ப்பாங்க. இப்போ என் கூட சீசன் டைம் என் கூட கடையில் வந்து நிற்பாங்க. நாங்கள் வந்து அன்னன்னைக்கு 1000 ரூபாய்க்கு விற்றா கூட ஒரு 200 ரூபா, 300 ரூபா இந்த மாதிரி மாற்றி வச்சுப்பேன். இந்த மாதிரி தான் சேவிங் பண்ணி ஃபேமிலியை வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் இருக்கக்கூடிய வீட்டில், கம்பெனி வீட்டில் எதுனா ஒரு டேமேஜ் அப்படின்னா கூட உடனே கம்பெனி சார்பாகவே நமக்கு எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஏரியாவில் மழை அப்படிங்கிறது இல்லைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே have a nice day. Thank you.